அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கேரளாவில் கோயில்களுக்கு போனால் ஒரு நிகழ்வை நாம் பார்க்கலாம். தமிழ்நாட்டு கோயில்களுக்கும் கேரளாவின் கோயில்களுக்கும் சில வேறுபாடுகள் உண்டு. அந்த கேரளாவின் சாயல் தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களிலும் படிந்திருப்பதையும் பார்க்க முடியும். தமிழகத்தில் வட மாவட்டங்களில் அல்லது தஞ்சை போன்ற மத்திய மாவட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனாலும் நாம் மேல் ஆடையை ஆண்கள் கழற்ற வேண்டியதில்லை. கன்னியாகுமரிக்கு போனால் நீங்கள் அந்த சட்டையை கழற்றி விட்டுத்தான் சுசீந்திரத்திலும் கன்னியாகுமரியிலும் நீங்கள் உள்ளே போக வேண்டும். இது கேரளாவிலிருந்து வந்து சேர்ந்த பழக்கம். கேரளாவில் நம்பூதிரிகள் இதனை ஏற்படுத்தினார்கள். அதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. சட்டையை கழற்றிய உடனே உங்கள் சாதி தெளிவாக தெரிந்துவிடும். தோளில் ஆடுகிற நூல் நீங்கள் யார் என்பதை குறிக்கும், இல்லாதவர்கள் யார் என்பதை தெளிவுபடுத்தும். கேரளா முழுவதும் எல்லா ஊர்களிலும் கோயில்களில் நம்பூதிரிகள் என்கிற அந்த பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். முன்குடுமி எப்படி சிதம்பரத்திலே இருக்கிற தீட்சிதர்களோ அப்படி இருக்கும், பின்குடுமி அல்ல. ஆனால் கேரளாவில் பாலக்காட்டில் மட்டும் தமிழ்நாட்டு பார்ப்பனர்கள் தான் அங்கே இருப்பார்கள். கேரளா முழுவதும் நம்பூதிரிகள், பாலக்காட்டில் மட்டும் வேறுபாடு. ஏன் பாலக்காட்டில் மட்டும் அந்த வேறுபாடு என்பதற்கு ஒரு வரலாற்று ரீதியான ஒரு செய்தியை கிருஷ்ணவேல் என்கிறவர் தன்னுடைய கட்டுரையில் எழுதியிருக்கிறார். அது இன்னமும் புத்தகமாக வரவில்லை. தெரிந்த செய்திகளும் தெரியாத வரலாறும் என்று பல்வேறு விதமான ஆய்வுகளை அதில் அவர் வகுத்து தந்திருக்கிறார். சில செய்திகள் நமக்கு அப்படி இருக்குமா என்கிற ஐயத்தை கூட ஏற்படுத்துகிறது. அது ஆய்வுக்கு உரியது. ஆனாலும் சிலவற்றை அவர் மிக தெளிவாக தந்திருக்கிறார். மூவேந்தர்களினுடைய இறுதி காலம், அதாவது பதிமூன்றாம் நூற்றாண்டு, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதுக்கு பிறகு ஆயிரத்தி முன்னூற்றி பத்து வரையில் தமிழ்நாட்டு மன்னர்களிடத்திலே ஒரு பெரிய குழப்பம்தான் நிலவிற்று. உலகையே ஆண்ட ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்கிற வரலாறெல்லாம் சுருங்கி மூன்றாம் ராசேந்திர சோழன் ஆடுகிற போது ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறுக்கு பிறகு தஞ்சையை சுற்றிய இடம் மட்டும்தான் சோழ சாம்ராஜ்யம். சோழ சாம்ராஜ்யம் தஞ்சை அளவுக்குத்தான் சுருங்கி போயிற்று. பாண்டி நாட்டிலே பார்த்தால் அங்கும் ஏராளமான குழப்பங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. கடைசியாய் ஆண்ட பாண்டியன் ஆயிரத்தி முன்னூற்றி பத்திலே இறந்து போனான். அதற்கு பிறகுதான் மாலிகாவூரினுடைய ஆட்சி இங்கே வந்தது. எப்படி வந்தது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இவர்களாய் போய் அழைத்து வந்தார்கள், அவனாக வரவில்லை.
பாண்டிய மன்னன் இறந்து போகிற போது அவனுக்கு இரண்டு மகன்கள். அதற்கு யாருக்கு முடிசூட்டுவது என்று ஒரு குழப்பம் வந்தது. மூத்த மனைவியின் மகன் சுந்தரபாண்டியன், இரண்டாவது மனைவி அல்லது ஆசை நாயகியின் மகன் வீரபாண்டியன். இவர்களில் யாருக்கு முடிசூட்ட வேண்டுமென்றால் மூத்த மனைவியின் மகனுக்குத்தான் என்று இயல்பாக சொல்லிவிடலாம். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருந்தது. இரண்டாவது மனைவிக்கு குழந்தை முதலில் பிறந்து விட்டது. எனவே மூத்த மனைவியின் மகனுக்கு முடிசூட்டுவதா அல்லது வயதில் மூத்தவனுக்கு முடிசூட்டுவதா என்கிற வினா எழுந்தபோது அந்த பாண்டிய மன்னன் இரண்டாவது மனைவியின் மீது கொண்ட ஆசை காரணமாக அவளுடைய மகன் வீரபாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டான். இதை பொறுத்து கொள்ளாத மூத்த மகன் சுந்தரபாண்டியன் தந்தையை கொன்றழித்துவிட்டு பதவிக்கு வர முயற்சித்த போது வீரபாண்டியன் அவனை நாட்டை விட்டே விரட்டிவிட்டான். நாட்டை விட்டு விரட்டப்பட்ட சுந்தரபாண்டியன் எங்கே போனான் என்றால் தில்லியிலே போய் அலாவுதீன் கில்ஜியை பார்த்து தனக்கு உதவி வேண்டும் என்று கேட்டான். அலாவுதீன் கில்ஜி தான் அவனுக்கு உதவியாக மாலிகாபூரை அனுப்பி வைத்தான். மாலிகாபூர் விரைந்து வந்து வீரபாண்டியனை வீழ்த்திவிட்டு சுந்தரபாண்டியனை உட்கார வைக்கவில்லை, அவனையும் வீழ்த்திவிட்டு தானே அரியணையை பற்றி கொண்டான். பிறகு ஆயிரத்தி முன்னூற்றி பத்திலிருந்து அறுபத்தி இரண்டு வரைக்கும் ஐம்பத்தி இரண்டு ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் வேறு ஒரு ஆட்சி நடைபெற்றது. அது வரலாறு. இந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் இருந்த பார்ப்பனர்கள் செல்வாக்கு இழந்து, குறிப்பாக தஞ்சை குடந்தை பகுதியை சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் மெதுவாக இடம்பெயரத் தொடங்கினார்கள். அவர்களில் பலர் பாலக்காட்டுக்கு போய் சேர்ந்தார்கள். அதுதான் கோவையிலிருந்து பொள்ளாச்சியிலிருந்து போகிற போது பக்கம். பாலக்காட்டுக்கு போகிற நேரத்தில் அங்கே என்ன ஆயிற்றென்றால், இவர்களுக்கு இயல்பாக தெரிந்த தொழில் என்பது கோயிலில் அர்ச்சனை செய்வது. அங்கே ஏற்கனவே நம்பூதிரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இவர்களை அனுமதிக்கவில்லை. இந்த காலகட்டத்தில் ஒரு வரலாற்றில் சுவையான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அன்றைக்கு பாலக்காட்டு மன்னனாக இருந்தவனினுடைய பெயர் கேசரி வர்மன் என்பது. அவன் அப்போது இளவரசன். அந்த கேசரி மன்னனுக்கு ஒரு பெரிய விருப்பம் வந்தது. அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஆதிவாசி பெண்ணோடு அவனுக்கு ஒரு காதல் ஏற்பட்டது. அதனை அவனுடைய தந்தையும் ஏற்றுக்கொண்டார். உனக்கு முடிசூட்டி வைக்கிறேன், ஆனால் அந்த ஆதிவாசி பெண்ணை நீ ஆசை நாயகியாக வைத்துக் கொள்ளலாமே தவிர பட்டத்து அரசியாக மாற்ற முடியாது என்றார். கேசரிவர்மன் ஒரு பிடிவாதம் பிடித்தார். அது உண்மையான காதல். எனக்கு வேறு மனைவியர் வேண்டாம், வேறு யாரையும் நான் ஆசை நாயகியாக வைத்துக் கொள்ளப் போவதில்லை. அவள் ஒருத்தி இடத்திலே தான் எனக்கு காதல், அவள்தான் பட்டத்து அரசி. மிக நேர்மையானவனாக அவன் இருந்தான். ஆனால் இருந்த மரபுகளுக்கு முரண்பட்டதாக அது இருந்தது. ஒரு மன்னன் ஒரு ஆதிவாசி பெண்ணை நேசிக்கலாம், அவளோடு உறவு கொள்ளலாம், ஆனால் மணந்து கொண்டு அரசியாக்குவதற்கு இந்த சமூகம் ஏற்காது. இப்போது கூட நாம் பார்க்கலாம், மிகப்பெரிய பணக்காரர்களினுடைய வீடுகளில் அந்த பிள்ளைகள் யாரை வேண்டுமானாலும் நீ விரும்பி தொடர்பு வைத்துக்கொள், ஆனால் திருமணம் செய்து கொள்வதற்கு இந்த சாதியை சார்ந்த நம் செல்வாக்குக்கும் வர்க்கத்துக்கும் இணையான பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற நிலை இப்போதே இருக்கிறது என்றால் அப்போது கண்டிப்பாக எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கும். அதனை மீறி அவன் திருமணம் செய்து கொள்வது என்று முடிவெடுத்த போது அந்த பாலக்காட்டை சார்ந்த நம்பூதிரிகள் அத்தனை பேரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவர்களின் ஒப்புதல் இல்லாமல் திருமணம் செய்ய முடியவில்லை. அந்த நேரத்தில் தான் தமிழ்நாட்டிலிருந்து அங்கு போயிருந்த புரோகிதர்கள் அந்த கேசரிவர்மனை சந்தித்து, அதெல்லாம் ஒன்றும் பிழையில்லை, செய்து கொள்ளலாம், நாங்கள் செய்து வைக்கிறோம், ஆனால் இந்த நம்பூதிரிகளை நீங்கள் விரட்டி விட்டால் நாங்கள் கோயில்களில் அர்ச்சனையும் செய்கிறோம், உங்களுக்கு திருமணமும் செய்து வைக்கிறோம் என்று சொன்னபோது கேசரிவர்மன் பாலக்காட்டிலிருந்த நம்பூதிரிகளை எல்லாம் அங்கிருந்து விரட்டி அடித்து விட்டான். அப்போது இவர்கள் அர்ச்சகர்கள் ஆனார்கள். கேசரிவர்மன் அந்த ஆதிவாசி பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அதனால்தான் கேரளாவில் எல்லா இடங்களிலும் நம்பூதிரிகள் இருந்தாலும் பாலக்காட்டில் மட்டும் தமிழ்நாட்டு பார்ப்பனர்கள் தான் புரோகிதர்களாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை அவர் வரலாற்றிலிருந்து எடுத்து தந்திருக்கிறார். வரலாற்றை தேட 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 எத்தனையோ செய்திகள் கிடைத்து கொண்டே தான் இருக்கின்றன.